கடன் தீர்றதுக்கு நீங்க நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க. மைத்ரேய முகூர்த்தம் கூட நம்ம கடன் தீர்றதுக்காக பார்த்துட்டு வரோம். மைத்ரேய முகூர்த்தத்தை தாண்டி கடும் கடன் இருக்கு, அது தீரணும் அப்படின்னா எளிய பரிகாரம் ஏதாவது இருக்கு?
கடன் தீர்றதுக்கு நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். மாதம் மாதம் மைத்திரி முகூர்த்தமாக சொல்கிறேன். இது வந்து மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் மைத்திரி முகூர்த்தம் வரும். இப்போ சொல்ல போகிற பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமான சாயந்தரம் 6 மணிக்கு மேலே 1/2 an hour 1 hour செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். ரொம்ப ஈஸியான மெத்தடு, செலவும் ஒன்றுமே கிடையாது. ஆனால் கடன் 100 to 100%. ஆனால் முழு நம்பிக்கையோடு சேர்த்தணும். செய்யும்போது நீங்கள் வணங்கும் போது ஆத்மாத்மா வேண்டுறீங்க பாருங்க, அந்த வேண்டுதல் தான் இந்த தீபம். இந்த தீபம் தான் உங்களோட வேண்டுதலை இறைவன்ட்டு கொண்டு போகும். உங்களால் எவ்வளோ நாளைக்கு செய்ய முடியுமோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டே வாங்க. எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் 100% குறையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் குருஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, கடன் தீர்றதுக்கு நீங்க நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க. மைத்ரேய முகூர்த்தம் கூட நம்ம கடன் தீர்றதுக்காக பார்த்துட்டு வரோம். மைத்ரேய முகூர்த்தத்தை தாண்டி கடும் கடன் இருக்கு, அது தீரணும் அப்படின்னா எளிய பரிகாரம் ஏதாவது இருக்கா?
கடன் இல்லாத வீடே இல்லைம்மா, கடன் இல்லாத நாடும் இல்லை, கடன் இல்லாத மனுஷனும் இல்லை. நோய் இல்லாமல் இருக்காங்களோ இல்லையோ, கடன் இல்லாமல் இருக்க எவனும் இல்லை.
ஆமா.
நோய் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் கடனோடு இருப்பாங்க.
ம்.
குறிப்பிட்ட வயசுலேருந்தே கடன் இருக்குமா. குறிப்பிட்ட வயசுலேருந்தே நாளைக்கு உயிர் பிரிகிற தருணம் வரையும் கடன் இருக்குது. நிறைய பேர் உயிர் பிரிஞ்சு பல வருஷம் கூட கடன், அந்த கடன் அப்படியே தான் சும்மா அப்படியே தான் இருக்குது. இல்லாமலாம் இல்லை, 100க்கு 100% இருக்குது. கடன் தீர்றதுக்கு நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். மாதம் மாதம் மைத்திரி முகூர்த்தமாக சொல்கிறேன். இது வந்து மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் மைத்திரி முகூர்த்தம் வரும். இப்போ சொல்ல போகிற பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமான சாயந்தரம் 6 மணிக்கு மேலே 1/2 an hour 1 hour செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். ரொம்ப ஈஸியான மெத்தடு, செலவும் ஒன்றுமே கிடையாது. ஆனால் கடன் 100 to 100% குறையும். எப்படி மைத்திரியில் ரிசல்ட் வருதோ அந்த ரிசல்ட்டு யூக்கலாக இது வரும். அது மாதத்தில் 2 தடவை, இது மாதத்துக்கு 4 தடவை நீங்கள் 4 வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் பண்ணலாம். ரெகுலராக பண்ணலாம். கடன் தீர்ற வரையும் பண்ணலாம். உங்கள் கடன் மட்டும் கிடையாது, அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ மனைவிக்கோ கடன், யாருக்கு கடன் வந்தாலும் அவங்க கடன் தீரணும்னு மனசில் வேண்டிட்டு நீங்கள் செய்யலாம். ஸோ ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் வாசலுக்கு உள்புறமாக வைக்கலாம், வெளிப்புறமாக வைக்கலாம். ஆனால் சுத்தமான இடத்துல வச்சிடணும். ஒரு அகல் விளக்கு வாங்குகிறோம், அதில் நார்மலாக நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றிடுறோம். ப்ளூ கலரில் காடாவில் துணி வாங்கணும். ப்ளூ கலரு, வேறு எந்த கலரும் இருக்கக்கூடாது. ப்ளூவில் மட்டும்தான் காடா துணி, காடானா தெரியல, காடா துணி மாதிரி வாங்கிட்டு அதை வந்து ஒன்றுக்கு ஒன்று சதுரமாக கட் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 10 மிளகு 12 மிளகு கூட இருக்கலாம், 11 மிளகு கூட இருக்கலாம். 11 மிளகே வைங்க, சாஸ்திரத்துக்கு கரெக்டாக இருக்கும். 11 மிளகு அதில் வச்சுட்டு அதை சின்னதாக ஒரு கயிறு போட்டு மூட்டை மாதிரி கட்டினீங்கன்னா இந்த சைஸில் வரும். அதை வந்து அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பொட்டலை மாதிரி வச்சிடணும். அந்த மூட்டை மாதிரி ஒரு சின்னதாக தான், அவ்வளோதான் சைஸே வரும். அதை அப்படியே அது உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு அதை அப்படியே தீபம் மாதிரி ஆக்கி எரிய வைக்கணும். அது எவ்வளோ நேரம் எரியணும்னா கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர், 45 நிமிஷம், 1 ஹவர், 1 ஹவருக்குள்ளே எரிஞ்சால் போதும். அது ஏற்றும் போது ஒரு 2 செகண்டு ஆத்மாத்மா உட்காந்து என்னோடய கடன் சீக்கிரம் தீரணும், என் கடன் சீக்கிரம் முடிஞ்சிடணும், இந்த கடத்துலேருந்து நான் மீண்டு வந்துடணும், இறைவனை நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்களோ, புரியுதுங்களா? இது இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விருப்பம் இருந்தால் முஸ்லீமாக இஸ்லாமியரும் செய்யலாம், உங்களுக்கு இஷ்டம் கிறிஸ்தவரும் செய்யலாம். உங்களோட விருப்பப்பட்டால் நீங்கள் செய்யுங்க. இது இவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யணும், நான் பொதுவாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ அந்த மூட்டையில் வச்சுட்டு அந்த தீபத்தை ஏற்றி விட்டுட்டு half an hour, 45 minutes, 1 ஹவருக்குள்ளே எரியட்டும். எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு ஓரமாக விளக்கு எண்ணெய் வச்சுருங்க. அந்த சின்னதாக கட் பண்ணுற துணி என்ன பண்ணிங்கன்னா எதனா ஒரு குளத்துலையும் ஆற்றுலையும் கிணத்துலையும் போட்டுருங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை திருப்பி என்ன பண்ணும், அதே துணியில் இன்னும் கொஞ்சம் மீதி இருக்கும் சின்னதாக, அதே மாதிரி கட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் மிளகு போடுங்க, அதே மாதிரி வைங்க, அதே மாதிரி ஏற்றுங்க. கரெக்டாக ரொட்டீனாக நீங்கள் வாரம் வாரம் செய்யும்போது கோடி ரூபா கடன் கூட 1 ரூபா கரையிற அளவுக்கு அதோட தன்மை இருக்குது. ஆனால் முழு நம்பிக்கையோடு சேர்த்தணும். செய்யும்போது நீங்கள் வணங்கும் போது ஆத்மாத்மா வேண்டுறீங்க பாருங்க, அந்த வேண்டுதல் தான் இந்த தீபம். இந்த தீபம் தான் உங்களோட வேண்டுதலை இறைவன்ட்டு கொண்டு போகிறது. இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த தீபம் தான் கொண்டு போகும். இவங்க தீப வாசலில் ஏற்றி இதை வேண்டுறாங்க, அப்போ பிரபஞ்சத்தை வணங்குறாங்க, அந்த பிரபஞ்சம் இது உங்களுக்கு கொடுக்குது அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகும். இதுதான் அந்த விஷயம். இவ்வளோ தான், ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ப்ளூ கலர் காடா துணி வாங்குறீங்க, மிளகு போடுறீங்க, சின்னதாக மூட்டை மாதிரி கட்டுறீங்க, நல்லெண்ணெய் போட்டு புது விளக்கு தான், புதுசாக எண்ணெய் வாங்கி போடணும். வாரம் வாரம் விளக்கு மாற்ற வேணாம். துணியை மட்டும் அந்த மூட்டை ஒரு தடவை எரிஞ்சிட்டா 1 மணி நேரம் மூட்டையை போட்டுட்டு திருப்பி அடுத்த மிளகு போட்டு அடுத்த துணியை மட்டும்தான் மாற்றணுமே தவிர எண்ணெயும் விளக்க மாற்ற வேணாம். இது உங்களால் எவ்வளோ நாளைக்கு செய்ய முடியுமோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டே வாங்க. எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் 100% குறையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. ஏன்னா கடன் இல்லாத மனிதர்களே கிடையாது. கடன் அடையணும் அப்படின்னா நம்ம எவ்வளவோ பதிவுகள் கொடுத்திருந்தாலும் எளிமையான தீப வடிவுல இந்த பதிவு கொடுத்தது ரொம்ப சிறப்பு பாய். நன்றி பாய்.
நன்றிம்மா.